விவசாய தமிழன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதுவும் வந்து திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. மயிலை கிடாரி 100% ஷோ குவாலிட்டியில் வருங்க. கண்ணு பார்த்தாலே தெரியும், தெளிவான மாட்டுங்கண்ணுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுங்கன்று, நல்ல பெருங்கூட்டு கண்ணுங்க. 18 மாதம் வயதாகுதுங்க. நல்ல பெரு உடம்புல இருக்குதுங்க. நல்ல இரட்டை தேர்வு அமைப்பில் நேரு கொம்பில் குணத்தில் அருமையான குணமுங்க. குணத்தில் வந்து நல்ல தங்கமான குணம். சுழியில் அனைத்தையுமே சுத்தம்ங்க. எந்த கழிப்பு சுழி குறைப்படுதல் எதுவும் இல்லை. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வால் இறக்கம் இருக்குது. நல்லா வெள்ளாருக்கும் அமைப்பில் நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோடங்க, நெஞ்சுக்குள் அகலத்தோட நல்ல புறமாடு வால் சின்னம் எல்லா கூறுமே இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடாரிங்க. நல்லா ஷோ குவாலிட்டியில் வந்து சேருங்க. இந்த கிடாரி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் வேந்தன் கேட்டில் ஃபார்மில் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த கிடாரியுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 41,000 சொல்லியிருக்கிறோங்க. விலையில் வந்து 2 1 முன்ன பின்னத்தான் இருக்குங்க. கன்று வந்து தெளிவான கன்று. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு காளைக்கன்று கிடாய்க்குன்னு எதுவாக இருந்தாலும் தரமான கன்றுகளாக இருந்தாலும் மட்டும்தான் வாங்குவோங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று, வாரம் கூடி ஒரு கன்று போட்டாலும் நல்ல கன்னாக இருக்கணுங்கன்னு நம்மளோட எண்ணமுங்க. தெளிவான கன்னாக இருந்தால் மட்டும்தான் போடுவோங்க. நல்ல கன்னாக வந்து சேருங்க. நல்ல தெளிவான கன்னாக, நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. எல்லா வகையிலும் வந்து நல்ல கன்னாக இருக்கும். குணத்தில் பார்த்தீங்கன்னா மூக்கே குத்துலிங்க. குணத்தில் அருமையான குணம் அவ்வளோதான் இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் மூக்குத்தியும் கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தினசரி வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்ம வந்து தினசரி வீடியோ போடுறது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நம்மளும் போய் ஏதாவது ரெண்டு வாங்கி போட்டு விட்டுடலாமுங்க. ஆனால் வந்து நல்ல கன்றுகளை வாங்கி கொடுத்தா தான் வந்து நாளைக்கு வந்து மாடல் கன்றுகள் வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு பிரியமாக இருக்குங்க. பிற்காலத்தில் காங்கேயமோட வளர்ச்சிக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்குங்க. அதனால் தெளிவான கன்றுகளாக இருந்தால் மட்டும் தான் வந்து வாங்கி விற்பனைக்காக போஸ்ட் பண்ணிட்டும் இருக்கிறோங்க. இது தவிர காலக்கண்ணு கிடாரிக்கண்ணு எது வேணாலும் வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாமுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் குரூப் வச்சுக்கிறோங்க. ப்ரீடிங் குரூப் எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயமான வளர்ப்பாளர்கள் காளை வச்சிருக்கிறீங்களும் சரிங்க, இது மாதிரி மாடு கன்றுகள் வச்சிருக்கிறீங்களும் சரிங்க, எல்லாரும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. அதோடைய லிங்க் வேணும்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு உங்கள்கிட்ட கூடிய மாடல் கன்றுகளை வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த குரூப்பில் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சுட்டீங்க அப்படின்னா அந்த லிங்க் அனுப்பிச்சுடுவோங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய நல்ல நல்ல காங்கேய மாடல் வச்சுருக்காங்க. நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அங்கே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய காளைகள் வந்து எங்கெங்கே இருக்குது நிறைய பேர் தெரியறது இல்லைங்க. அதனால் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே காளை இருக்குது, யாரார்ட்ட மாடு இருக்குது அப்படிங்கிற ஒரு குரூப் ஃபார்ம் வச்சுட்டு அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி இந்த ஊரில் காளை இருக்குது அப்படிங்க நீங்களும் டிஸ்கஸ் பண்ணி நீங்களே கொண்டு போய் சேர்த்திக்கலாமுங்க. சேர்த்து அதுலேருந்து வர கண்ணில் திருப்பி அதே குரூப்லேயே வந்து மறு விற்பனையும் பண்ணிக்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டைம் ப்ராசஸ்ங்க. அப்போ தான் வந்து எல்லோரும் வந்து நல்ல மாடுகளை நல்ல காளைகள் சேர்த்து கண் எடுத்தால் மட்டும்தான் வந்து பிற்காலத்தில் காங்கேய மாடோட குவாலிட்டி அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஏதோ நம்ம வந்து யூட்யூப் சேனல் வச்சுருக்கிறோம், ஏதோ ஒரு 4 விற்பனைக்கு போடுறோம், போஸ்ட் பண்ணுறோம், நம்மளுக்கு லாபம் வருது நட்டம் வருது அப்படிங்கிற அடுத்ததுங்க. நம்ம பிறந்ததுக்கு ஏதோ வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு முயற்சியில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை தவிர பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வாரந்தோறும் வந்து போய் லைவ் போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அங்கே வரக்கூடிய காங்கேய மாடுகள் கன்றுகள் எல்லாமே சரிங்க. அதை தவிர இறைச்சிக்காக போகக்கூடிய எருமைகள் எல்லாமே வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. எருமைகளும் பார்த்திங்கன்னா நிறையா எருமையில் வந்து செனை பிடிக்காமல் வந்து இறைச்சிக்காக தான் போகுதுங்க. நிறைய எருமை செனைக்கு வரதே தெரியாமல் இருக்குதுங்க. இதெல்லாமே வந்து சார்ட் அவுட் பண்ணி ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய எருமைகளும் சரிங்க, காங்கேயம் மாடுகள் எல்லாமே ஏற்றுமதிகள் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஓரளவுக்கு காப்பாற்றி வச்சிருந்தோம் அப்படின்னா தான் பின்வரும் சந்ததிகளுக்கு அது வந்து ஒரு பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறக்காக வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அதோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லுங்கள், நம்ம அனுப்பிச்சுடலாமுங்க. அதுவும் வந்து திருப்பூர் சந்தைக்கு வந்து போயிட்டுருக்குறோங்க, வாரம் தவறாமல் போயிட்டுருக்குறோங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு எல்லாமே வந்து லைவ் போஸ்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மாடுகள் வந்து கறிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து நல்ல ரேட்டுக்கு தான் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வளர்ப்பு ரேட்டை விட இறைச்சிக்காக இருக்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா சற்று கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. அதனால் வந்து அதுலேயும் கொஞ்சம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு இழைச்சி கிடக்கிற மாடாக இருந்தால் ஓரளவுக்கு விலை கம்மியாக வாங்கலாமுங்க. விலை கம்மியானு சொல்ல முடியாது, ஏதோ ஓரளவுக்கு ரீசனபுளாக வாங்கலாமுங்க. அது மாதிரியான மாடுகள் வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் மூலியமாக பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. அந்த லைவ் போஸ்ட் லிங்க் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் லிங்க்கை வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு SMS அனுப்பினாலும் உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விட்டுருவோங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தா ஒரு மயிலக்காலை வந்ததுங்க. கொஞ்சம் தாடையை போச்சு, கொம்பில் மட்டும் கொஞ்சம் அகண்டு போச்சுங்க. நல்ல பெருவட்டில் இருந்தது. வந்து ஒரு நண்பர்கள் கொண்டு வந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற விவரம் எதுவும் தெரியலைங்க. இப்போ ஒரு 55-60 ரேஞ்சுக்கு விற்பனை ஆயிருக்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலம்பாடி கிராஸ் டைப்லிங்க. ஒரு காங்கேயம் மாடு ரெண்டுக்குமே கிராஸ் ஆன மாதிரி நல்லா கூடும் அமைப்பில் நல்ல மாடாக இருந்ததுங்க. முகத்தில் மட்டும் கொஞ்சம் நெடியமாக போச்சு. இதே வந்து ஃபுல்லாக மயில மாடாக இருந்ததுன்னா நல்லா டாப் கிளாஸ் மாடாக தெரிஞ்சிருக்குங்க. இது காரி மாடாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருட முகமுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அந்த லம்பா டைப்பில் தெரியுங்க. அந்த மாட்டில் நல்ல மாடுங்க. நல்ல உடம்பு தரத்தில் நல்லா குதிரை புறவையில் நல்லா ஒரு துளி கூட தாடை இல்லாமல் இந்த ஆலம்பாடி மாட்டுக்கு உண்டான எல்லா உடல் பொறுப்புலையும் இருந்ததுங்க. ரெண்டுலேயும் மிக்ஸ் பண்ணி வந்ததை ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா காங்கேயவனத்துக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஆரிஜினாக காட்டுங்க. அந்த மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்து மயில மாடுகள் நிறைய வந்ததுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 100 இப்படி மாட்டு பக்கத்தில் வந்திருக்குங்க. ஒரு 50 மாடு 60 மாடு நெருக்கி எவ்வளோக்கு நல்ல மாடுகளும் வந்து இதாகவும் வந்ததுங்க. நல்ல மாடுல ஒரு 2 மாடு வந்து இறைச்சிக்காக போன வந்து வளர்ப்பு வியாபாரிகள் வாங்கியிருந்தாங்க. நல்ல நல்ல மாடாக இருந்ததுங்க. ஒரு சில பேர் அப்படியே வாங்கிட்டு போய் செனை பண்ணி விற்பனை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. மாடு நல்ல மாடாக இருந்தது அப்படின்னா வாங்கிட்டு போய் செனை பண்ணி விற்பனை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 150 ரூபா இல்லாமல் வந்து நம்ம வந்து ஒரு மாடுகள் கன்றுகள் வச்சிருக்க முடியாதுங்க. அப்படிங்கும்போது இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 42 ரூபா ரேஞ்சுக்கு கம்மியாக வாங்க முடியாதுங்க. வாங்கிட்டு போய் நம்ம ஒரு 10 மாதம் ஒரு வருஷம் மேய்ச்சி வருஷம் கூடி பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 36,000 செலவாகும். ஒரு வருஷம் மேய்ச்சோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 45 35 கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 70 75 ரூபா கண்டிஷனுக்கு வந்துடுதுங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் ஒரு 80 ரூபா 85 ரூபாய்க்காவது விற்றா தான் கடைசி குறைஞ்ச வச்சு ஒரு 10 ரூபா லாபமாக கிடைக்குங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இதே வந்து கண்ணு மாடாக கொண்டு வந்தோம்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா 70 ரூபாய்க்கு உள்ளே தான் கேட்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற நிறைய பேர் வந்து காங்கேய மாடு வளர்ப்பே கைவிடக்கூடிய சூழ்நிலை நிறைய பேர் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எத்தனையோ செலவுகள் பண்ணுறோங்க.
அந்த செலவுகளின் அடிப்படையில் நம்ம காங்கேயம் மாடுகள் ஒன்று வந்து வளர்த்துனா அந்தந்த ஊருக்கு உண்டானது, அந்தந்த மாவட்டத்துக்கு உண்டான நாட்டு மாடுகள் ஏதோ அந்தந்த நாட்டு மாடுகள் வளர்த்தலாம். நம்ம காங்கேய மாடுகள் மட்டும் சொல்ல முடியாது. நம்ம காங்கேய மாடுகள் வளர்ப்பில் ஈடுபட்டுருக்கோம், நம்ம காங்கேய மாடு சொல்கிறவங்க. அந்தந்த ஏரியாவில் என்னென்ன மாடுகள் கன்றுகள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வளர்த்தி அந்த ப்ரீடு அழியாமல் வந்து பார்த்துக்கிட்டா நல்லதாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி காளை அந்த சைனா சைடில் அந்த மாதிரி இந்த ஒரு ஏரியாவில் இருக்குங்க. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு குறுங்கால் காளையாக இருந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்காளை ஒன்று கொண்டு வந்தாங்க, அதுவும் இருந்ததுங்க. அடுத்து ஒரு செவலக்கண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்து நல்லா கறியில் இது மாதிரி திமிலையாத்தமாக இருந்ததுன்னா முரட்டு கண்ணா ஒரு நல்லா வரும்னு நினைப்பீங்க. இது வந்து நாளைக்கு கொம்புகள் வந்து சேர இந்த கண்ணு. அதனால வந்து நம்மளை வந்து வாங்காமல் விட்டுட்டு வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அழகுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா வந்து கொம்புகள் வந்து சேரும். ஆனால் இதே கன்று வந்து இந்த கொம்பு பின்னாடி போனனால மட்டும் ஆகாதுங்கிறது கிடையாதுங்க. கன்று தெளிவான கன்று, போகிற மாடு உடம்பு எல்லாமே நல்லா இருந்ததுங்க. கொம்பு அப்படி இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உழவு பயன்பாட்டுக்கு, ரேகுலரைஸ் பயன்பாட்டுக்கு இது மாதிரி வச்சுக்கலாங்க. அந்த கன்றுகளை வந்து பிரித்து பார்க்க தெரியணுங்க. இந்த கன்று இதுக்கு சூட் ஆகும், இந்த கன்று இதுக்கு சூட் ஆகும், அதே இந்தந்த கன்று இந்தந்த வேலைகளுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்க்க தெரிஞ்சால் எல்லா வகையிலும் எல்லா கன்றுகளும் வந்து விற்பனை ஆகுங்க. நிறைய பேர் வந்து ஆசைக்கு வளர்த்துறக்கே வந்து அந்த கன்று நல்ல கன்று நினச்சிக்குவாங்க. அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அதை ஃபில்டர் பண்ணி வாங்கினாங்கன்னா நல்லா இருக்குங்க. மேக்ஸிமம் இருக்கிறது எல்லாமே வந்து இறைச்சிக்காக போகக்கூடியது தானுங்க. நல்ல முரட்டு எருது, ரெண்டு எருது கொஞ்சம் அம்மத்தெலும்பாக இருந்ததுங்க. ரெண்டும் வந்து வாங்கி கட்டியிருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய உடல் தரத்துக்கு நம்மளோட நிதானத்துக்கு பார்த்தா ஒரு 1.20லேருந்து ஒரு 1.40 வரைக்கும் விற்பனை ஆயிருக்கலாம்னு நினைக்கணுங்க. எச்சாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாமுங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்ல உடல் தரத்துலேருந்து இது வந்து பார்த்தா நல்ல மாடி செட்டான இருக்கக்கூடிய செவலை மாடு, நல்ல கூடுவமில் திருவமாக இருக்கக்கூடிய மாடுங்க. இதெல்லாம் 44, 45 ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகுங்க. இதே கண்ணு மாடாக இருந்தால் விவசாயி போய் காட்டுக்குள்ள போய் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 60,000 ரூபாய்க்கு கேட்பாங்க, நான் 65 ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்படிங்கும்போது இன்னும் ஒரு வருஷம் மேய்ச்சி எல்லாம் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து சேருது. இந்த கடாரி பார்த்திங்கன்னா நல்ல கடாரிங்க. இதுவெல்லாம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட தீவனத்தை வச்சு ஃபுல்லாக கறி ஏற்றிடுறாங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து வரட்டு கறி ஏறி போய் சனை பிடிக்காமல் போயிடுங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா நீடிச்சு கரெக்டுன்னு சொல்லி ஒரு 4 ஹீட் 5 ஹீட்டுக்கு மாடு காலை சேர்த்தாம விட்டுறாங்க. நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டு சனை பிடிக்காம போகும். சில பேர் பார்த்தா காளைக்கே கொண்டு போய் சேர்த்துவாங்க. நசீம்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டோன்னா அந்த காளைக்கு போட்டு சனை பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக நசீதில் இருக்கான்னு வந்து செக் பண்ணி அப்புறம் கொண்டு போய் ஊசி போட்டாலும் சரிங்க, காளைக்கு சேர்த்துலாம் சரி. மேக்ஸிமம் காளைக்கு சேர்த்துங்க. மாடு நசீதில் இருக்கான்னு பார்த்து கொண்டு போய் சேர்த்துனீங்க அப்படின்னா தான் வந்து சனை பிடிக்குங்க. நம்ம வந்து 90% வந்து மாட்டில் கர்ப்பப்பை தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வந்து செனை பிடிக்குங்க. நம்ம வந்து காளைக்காரரையும் சரி ஊசி ஓடுறையும் சரி யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நசீதில் இருக்கான்னு முதல்ல பார்க்கணுங்க. எல்லாமே பார்க்காதனால இது மாதிரி இந்த எருமைகளாகட்டும்ங்க மாடுகளாகட்டும் எல்லாமே வந்து விற்பனைக்காக வந்து இது மாதிரி வந்து குமியிற காரணம் அதுதானுங்க. எல்லாம் கறக்க வரைக்கும் கறக்குறாங்க, நல்ல விலையாகுது. திருப்பி கொண்டு வந்து இது மாதிரி வந்து கறிக்கே வந்து அந்த விலைக்கு விற்கிற ரேஞ்சுக்கு ஆயிடுதுங்க. திருப்பி வந்து விற்பனை செஞ்சு விட்டு அடுத்து இன்னொரு மாடு 10 20 போட்டு வாங்கிக்கிறாங்க. எருமையிலும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துட்டு இதெல்லாம் நல்ல சுருக்கம், நல்ல பெருவட்டில் இருக்கக்கூடிய எருமை கிடாரிங்க எல்லாமே வந்து இறைச்சிக்காக தான் வந்திருக்குதுங்க. இந்த எல்லாம் எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸு, நல்ல கறவை வரக்கூடிய நல்ல பிக் சைஸுங்க. உங்களுக்கு வீடியோவில் சிறுசாத்தையும் நம்ம நேரில் பார்த்தோம்னா சொல்கிறோங்க, நல்லா ஹெவி சைஸ் எருமைங்க.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக தான் விற்பனைக்கு வரும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா எருமை வந்து ஹீட்டுக்கு வரதை கண்டுபிடிக்க முடியாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மூக்குத்தறியாக மூக்குத்துறாங்க. சும்மா ஊசி எடுத்தீங்களா நானும் மூக்குத்தறிங்கிற மாதிரி மூக்குத்த வந்து இது மாதிரி ஏகப்பட்ட கன்றுகள் மாடுகளை தொலைச்சிடுறதுங்க. இந்த மாதிரி மூக்கறிஞ்சு கிடக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். மேக்ஸிமம் எருமைகள் மூக்கறிஞ்சும் போயிருங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா எருமைகளுக்கும் நார்மலாக மூக்கு சோதிக்காதுங்க. அதுலேயும் வந்து குத்த தெரிஞ்சையும் கரெக்டாக பார்த்து குத்தணும். குத்த தெரியாதவங்க ஒரு குத்து உள்ளதள்ளி குத்துனாங்கன்னா இது மாதிரி மூக்கு அரிஞ்சு போயிருங்க. அதனால் வந்து மூக்கு குத்துறவங்களும் வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து மூக்கு குத்துங்க. இது எல்லாமே ஒரு கலை. இதெல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் அழிஞ்சிக்கிட்டே வருதுங்க. மாடு கன்றுகள் நோட்டம் பார்க்குறதாகட்டும்ங்க, மாடு கன்றுகள் இப்படி இருக்கும்னு சொல்கிறதாகட்டும்ங்க, மூக்கு குத்துறதாகட்டும்ங்க, லாடம் கட்டுறதாகட்டும்ங்க, ரேஸ் ஓட்டுறது, ஒவ்வொரு ஏறு ஜல்லிக்கட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இது எல்லாமே ஒரு கலைங்க. இது வந்து எல்லாமே அழிஞ்சிக்கிட்டு வருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருமே அதை கற்றுக்குங்க. நம்ம அதை செய்யலினாலும் போல கடைசி கற்றுக்கூடிய ஒரு அளவுக்கு அது போயிடணுங்க. இது வந்து ஒரு கொம்பு உடஞ்சிருச்சாட்டு இருக்குதுங்க. ஏதோ மாட்டுக்கு மாடு பக்கத்தில் கட்டி ஏதோ ஒன்று பண்ணி ஒரு கொம்பு உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றும் அதில் உழவு மாடுங்க, நல்லா உழவு ஓட்டியிருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. கழுத்தாகி கிடந்தது எல்லாம் வந்து செனை பிடிக்காத குறை. அடுத்து பார்த்திங்கன்னா கொம்பு உடஞ்சி கிடந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடு, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. இந்த வாரம் வந்து நல்ல ஹெவி சைஸ் மாடு, கொஞ்சம் அழுங்கிருந்து ஆனால் கொம்புதல்ல எழுதுன்னு தான் சொல்லணும். இதை பற்றி அந்த ஷார்ட்ஸ் வீடியோ தெளிவாக போட்டுருக்குறோங்க. அதுவும் அடுத்தது போஸ்ட் ஆகுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அழுங்கு இல்லாமல் இந்த மாடு வந்து லைவ் போஸ்ட்டில் விற்பனை ஆகிருக்குங்க. அங்கே டவர் ப்ராப்ளம் அப்படிங்கிற லைவ் போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகி தான் கிடைக்குதுங்க. இந்த கடாரி பார்த்தீங்கன்னா நல்ல கடாரிங்க. இது மாதிரி எல்லாம் தெளிவான கடாரி நிறைய வருதுங்க. அதனால் லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வரக்கூடிய மாடுகளை காப்பாற்றி முடிஞ்ச அளவுக்கு வந்து சேவ் பண்ணி காளைகளுக்கு சேர்த்து செனை பிடிக்க வச்சு எல்லாம் பண்ணுங்கள். நம்ம வந்து கொண்டு வர முடியாத நண்பர்களுக்கு காளை கொண்டு போய் சேர்த்து கொடுத்துருக்கிறோம். டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாடுகள் கன்றுகள் ஏற்றிட்டு வர முடியாத விவசாயிகளுக்கு நம்ம காளையே ஏற்றி கொண்டு போய் செனை பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த சேவையை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. இது தவிர அடுத்த வாரம் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரீச் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.